வாழ்க்கை சிக்கல்களை தேடிக்கிட்டு நிறையா அலைஞ்சிட்டு இருக்கோம். பணம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. பணத்தை தேடின பிறகு தான் பல பொருட்கள் தேவைன்னு தெரியுது. எல்லா பொருட்களும் பணத்தால் வாங்க முடியுது. தண்ணிங்கிற ஒன்றும் பணத்தால் தான் வாங்க முடியும் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் பூமியில் தண்ணியே அத்து போயிட்டுருக்கு வர வர. தண்ணியை உண்டாக்க முடியும் அப்படின்னு பூமியில் யாராவது சொல்லியிருக்காங்களா? கண்டுபிடிச்சிருக்காங்களா? தண்ணியை உண்டாக்கியிருக்காங்களா? இல்லை இல்லை. ஆனானப்பட்ட அணுகுண்டை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிக்கு கூட தண்ணியை உண்டாக்க முடியும்னு தெரியலிங்க. தெரிஞ்சிருந்தால் மூணாம் உலக போர் தண்ணிக்கு வரும்னு எழுதியிருப்பாங்களா? அந்த அணுகுண்டை கண்டுபிடிச்சதுக்கு பதிலாக அந்த விஞ்ஞானி தண்ணியை கண்டுபிடிச்சி மெடல் வாங்கியிருப்பார் இல்லையா? ஆனால் தமிழ் மொழியில் போகிற போக்கில் தண்ணியை உண்டாக்கியிருக்காங்கங்க. டாக்டர் பட்டம் வாங்கலை, முனைவர் பட்டம் வாங்கலை, சர் பட்டம் வாங்கலை. அவங்க பெரிய பொறியியல் பட்டாதாரி கிடையாது. ஆனால் ஆனாவண்ணா படிக்காதம மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்காதவங்க கூட தண்ணியை நினச்சா உண்டாக்கிக்க முடியும், எல்லாராலையும் உண்டாக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சு நிரூபித்த ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்குது. மேகம் இருந்ததுன்னா மழை, மேகத்தை உருவாக்கணும்னா என்ன செய்யணும்? நிறைய நீராவி உண்டாகி உயர போகணும். நிறைய நீராவி வேணும்னா என்ன செய்யணும்? நிறைய நீரை ஆவியாக்கணும். சோறு திங்கிறதுக்கு தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு அடுப்பை எரி விடுறோம், நீர் நீராவியாக போகுது. மேகம் உண்டாகிற அளவுக்கு நீராவியை உண்டாக்குறதுக்கு தண்ணிக்கு எங்கே போகிறது? யார் எரித்து நீராவியை உண்டாக்குறது? எப்போ மேகம் உண்டாகும்? இதையெல்லாம் சொல்லி செஞ்சு காட்டின மொழி தமிழ் மொழி. அதுதாங்க திறந்த வெளியில் நீர் நிறுத்தினது. ஆனால் இன்றைக்கும் இவ்வளோ பெரிய விஞ்ஞானிகள் இருக்காங்க, உலகப்பெரும் விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க, மிக பெரும் பட்டம் வாங்கினவங்களாம் இருக்காங்க. எதை எதை பற்றியோ அணுவை பிளந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், மின்சாரத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், மென்பொருள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், ஒளி சிதறல்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். தண்ணீரை உண்டாக்க முடியுங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. ஆடு மாடு கூட மேய்க்க தெரிஞ்சிருக்காதுங்க, அல்லது அது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அடிப்படை கல்வி கூட படிச்சிருக்க மாட்டான். ஆனால் வரப்பை உயர்த்தினா தண்ணி உண்டாகும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருப்பான். ஏன்னா மேகங்கிறது நீராவி, நீராவி வேணும்னா நீரை ஆவியாக்கணும். மழைக்காலத்தில் கிடைக்கிற தண்ணீரை இந்த மாதிரி வரப்பை உயர்த்தி தேக்கி நிறுத்தினா போகிறோம், மழையை உருவாக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்து செஞ்சு நிரூபித்த மொழி தமிழ் மொழி. அந்த அறிவை இழந்ததால தான் இன்றைக்கி தண்ணிக்கு உலகமே தடுமாறிட்டு இருக்கு. உலகத்துக்கே தண்ணீரை உண்டாக்குறது எப்படின்னு சொல்லி கொடுத்த மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை தமிழர்களே சரியாக மதிக்கலை.
அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு தண்ணிக்கு பிச்சை எடுக்குது, கையேந்துது. சரியா? மனிதாபிமான அடிப்படையில் தண்ணி கொடுங்கன்னு கூட கேட்டு பார்த்துட்டோம். தண்ணின்னா பூமி உள்ள ஓட்டை போட்டு உறிஞ்சி தான் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில், மழை பெஞ்சாதான் தண்ணின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில், வரப்பை உயர்த்தி வெப்பத்தை கடத்தி நிலத்திலிருந்து கிடைக்கிற கொஞ்ச நீரை நீராவியாக்கி மிக பெரும் அளவில் நீரை நீராவியாக விரிவடைய செய்து கடல் பகுதியில் உள்ள மேகங்களை கூட இழுத்து வந்து மழையை பொழிய வச்ச அறிவு தமிழ் அறிவு. அது வரப்பு உயர்த்துறதுங்கிற ஒரு சின்ன வேலையில் நடந்ததுங்க. வரப்பு உயர்த்துறதுங்கிற ஒரு வேலை பல வேலையினுடைய பின்விளைவாக பல வேலைகளை செய்கின்ற ஒரு வேலையாக இருந்தது. நம்ம ஒரு வேலை செய்வோம், அந்த ஒரு வேலை பல வேலையை செய்யும். அந்த மாதிரி வரப்பை உயர்த்துறதுங்கிற ஒன்று பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்திச்சு, பூமியில் உயிர் சூழலை உருவாக்குச்சு, மீண்டும் மீண்டும் மழையை பொழிய வச்சுது. ஒரு தடவை உயர்த்தின வரப்பு பல ஆண்டுகளுக்கு, ஆண்டு முழுவதும் மழை பெய்யறதெல்லாம் தேக்குச்சு, பல ஆண்டுகளுக்கு தேக்கி நிறுத்துச்சு. அவ்வளவு நீரும் எதிர்வரும் கோடையில் ஆவியாகி நீராவியாகி மேகக்கூட்டங்களாக வானத்துக்கு போய் மேகக்கூட்டங்களாக உருமாறி அடுத்து ஒரு மழை காலத்தில் மழையாக பொழிஞ்சுது. மழையை உருவாக்குறது எப்படின்னு உலகத்துக்கு கற்று கொடுத்து செஞ்சு காட்டின மொழி தமிழ் மொழி. அந்த மொழியையும் அந்த அறிவையும் நம்ம மறந்ததால தான் இப்போது நம்ம மட்டும் தடுமாறல, உலகமே தடுமாறுது. வரப்புகளை உயர்த்துவோம், பெய்கிற மழை நீரை சேமிக்க முயற்சி செய்வோம், மழையை உருவாக்குவோம். சரியா? மலைகள்லேருந்து தண்ணீர் வரும், ஆறுகள்லேருந்து தண்ணீர் வரும், மலைப்பகுதியிலேருந்து தான் தண்ணீர் வருங்கிற கருத்துக்களை மாற்றி கடந்து மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக வரப்புகளை உயர்த்தி தான் மழையை பொழிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சு நிரூபித்த மொழி. அதுபோலவே அணைக்கட்டுகளில் தேக்கிற நீரை தவிர்த்து மலைகள்லேருந்து தண்ணீர் வரும், ஆறுகளில் வருகின்ற நீரை தவிர்த்து ஆறுகளுக்கு தண்ணி வேணும்னா கூட மேகக்கூட்டங்கள் போய் மலைமுகடுகளில் பேஞ்சாதான், மேகக்கூட்டங்கள் போய் மலைமுகடுகளில் மழையாக பொழிஞ்சாதான் ஆறுகள்லேயே தண்ணீர் வரும். ஆற்றுக்கு தண்ணீர் வரும்னா கூட நான் வயலில் வரப்பு உயர்த்தினாதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்த அறிவாளிக்கு பேர் தமிழ் உழவன். சரியா? நன்றி, வணக்கம்.